நமக்கு என்ன நமக்கு வேற வேலை இருக்கு அதை பார்ப்போமே என்ற எண்ணம் இல்லாம வணிகர்களின் காவலராக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணாச்சி முத்துகுமார் அவர்களின் வழி நடக்கக்கூடிய அண்ணன் அருண்குமார் அவர்கள் முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றி பெறணும் தமிழக அரசு முதல்ல இரட்டை வேடம் போடுவதை தவிர்க்க வேண்டும் அதாவது ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பூரண மது விளக்கு அப்படின்னு சொல்றதும் ஆட்சியில் உட்கார்ந்து அப்புறம் அரசு நடத்த ஒரு பக்கம் நடக்கும் எங்க கட்சி நிர்வாகிகளும் கலச்சராயத்தை விற்பாங்கிற ரெட்ட வேஷம் ஏன் போட்டுக்கிட்டு இருக்கீங்க பொதுமக்களும் பல்வேறு எதிர்கட்சிகளும் பூரணமா மது விளக்கை கொண்டு கேட்கும் போது அரியணையில் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் நீங்க சொல்லக்கூடிய பதில் என்ன அப்படின்னா அவங்களோட உயிர் பெயரும் இந்த மதுப்புரிகளை இறந்து போயிருவாங்க அவங்களை காப்பாற்ற முடியாது அவங்களுக்காக தான் இந்த அரசாங்கமே இந்த மது மதுவான கடைகளை திறந்து வச்சிருக்கோங்க ஒரு பொய்யான போலியான அறிக்கையை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க விஞ்ஞானம் எவ்வளவோ வளர்ந்துகிட்டு இருக்கு எவ்வளவோ மருத்துவ வசதிகள் இருந்துகிட்டு இருக்கு எந்த கோவிட்ட சொன்னா

இந்த கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு அறுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்தவங்க குடும்பத்தில் பிறந்தவங்க கிடையாது கூலி தொழிலாளிகள் அன்றாட ஏதோ ஒரு விவசாயம் பார்த்தோ அல்லது ஏதோ ஒரு கூலி வேலைக்கு போயோ தொழில் செய்யக்கூடிய ஒரு அப்பாவிகள் அரசாங்க மதுவான ஆலைகள்ல அரசாங்கம் சார்பதுபத்தை குடிச்சிட்டு உயிரிழந்தவங்க அரசாங்கம் கொடுக்கக்கூடிய வாங்கி குடிக்கிறது கூட வழி இல்லாம குடிச்சிருந்தவங்க தான் அந்த அப்பாவிகள் நாங்க காலங்காலமா கள்ளுக்கடைகளை திறங்க கல்லு தரங்கன்னு சொல்லி போன அரசாங்கத்துக்கும் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் கோரிக்கையா வச்சுக்கிட்டு இருக்கிறோம் இப்ப இருக்கிற அரசாங்கத்துக்குமே கடைகளை சேர்க்க சொல்லி பல ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஆனா எந்த ஒரு அரசாங்கமும் செவி சாய்க்க மாட்டேங்கிறாங்க காரணம் ஆட்சியில் இருக்கக்கூடியவங்களோட மதுபான ஆலைகள் ஆட்சியில் இருக்கக்கூடியவங்களோட அமைச்சர் பெருமக்களா இருக்கட்டும் பாராளுமன்ற உறுப்பினர்களா இருக்கட்டும் அவங்க நடத்தக்கூடிய சாராய ஆலைகளோட வியாபாரம் குறைஞ்சிரும் ஒரே நோக்கத்துக்காக மதுபான கடைகளை தமிழக அரசு மறுக்கிறீங்க குடிக்கிறதுனால அப்பாவி தமிழ் மக்கள் இறந்துகிட்டு இருக்காங்க அண்டை மாநிலமா இருக்கக்கூடிய ஆந்திராவா இருக்கட்டும் பாண்டிச்சேரியா இருக்கட்டும் கேரளா இருக்கட்டும் கர்நாடகாவா இருக்கட்டும் அனைத்து மாநிலங்கள்லையும் கல்லுக்கரைய திறந்து வச்சு கல்ல குடிச்சு யாராச்சும் இறந்து போயிருக்காங்க சொல்லி எதாச்சும் வரலாறு இருக்கீங்களா இல்ல பனை மரத்தில் இருந்து வேரில் இருந்து உச்ச கிடைக்கக்கூடிய அனைத்து பனைபரத்தோட பாகங்களுமே பயன்தரக்கூடியதுதான் மனிதர்களுக்கு அப்படி இருக்கக்கூடிய பனையில இருந்து அந்த இயற்கை மரமா வரக்கூடிய அந்த கல்ல விற்கிறதுக்கு அரசாங்கம் தடை பண்ணிக்கிட்டு தமிழக அரசாங்கம் மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக கடற்கரைகளை திறக்க உத்தரவிட வேண்டும் கூற மது தமிழக அரசு விரைவில் கொண்டு வர வேண்டும் அரசோட மதுவான கடைகளை மூடிட வேண்டும் அதுபோல தங்களின் அமைச்சர் பொறுமக்கள் நடத்தக்கூடிய சாய ஆலைகளை உடனடியாக முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் இல்லை என்றால் நாளைக்கு நாளைக்குண்டியில இடைத்தேர்தல் இருக்கு நாளை காலையில ஓட்டு போடுறதுக்கு மக்கள் இருக்காங்க தமிழக மக்கள் அதுவும் குறிப்பா விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர் பெருமக்கள் தயவு செய்து கொஞ்சம் சிம்பிச்சு வாக்களிங்க பொதுவா இடைத்தேர்தல் அப்படின்னாலே ஆளுங்கட்சி தான் ஜெயிப்பாங்க பணபலம் அதிகமா இருக்கும் பண பணத்தை கொடுத்தா வாக்க விலக்கி வாங்கிடலாம் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இருக்கும் அதனால எதிர்கட்சிகள் கூட போட்டி போடாம விலகி வைக்கக்கூடிய இந்த இடைத்தேர்தலில் வாக்காளர்கள் இந்த கள்ளச்சாராய சாவனால உயிரிழந்த அந்த அறுபத்தொன்பது பேரோட குடும்பத்தை கொஞ்சம் நினைச்சு பார்த்து இந்த சாராயத்தினால மதுவான ஆலைகள்னால தமிழக மக்கள் பாதிக்கப்படக்கூடிய இந்த அவலங்கள் எல்லாம் நினைச்சு பார்த்து இந்த திமுகவுக்கு ஒரு பாடமா விக்கிரவாண்டி இடைத்தேர்தல தோல்வியை தமிழக மக்களுக்கும் விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் வாக்களிக்கக்கூடிய வாக்காளர் பெருமக்களுக்கும் கோரிக்கையை வைத்துக் கொள்கிறேன் மீண்டும் ஒரு முறை தமிழக மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஒட்டுமொத்த சமுதாயத்தின் சார்பாகவும் இந்த தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் சார்பாகவும் இங்கு சார்பாகவும் கேட்டுக் கொள்வது என்னவென்றால் உடனடியாக அரசு வருமான கடைகளை மூட வேண்டும் கல்வி கடைகளை திறந்திட அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்த அண்ணன் அருண்குமார் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் i'm